வணக்கம், நான் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் Moris Pannai Vlogலேருந்து ஸ்ரீவித்யா சண்முகசுந்தரம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து gulabjamun எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. வணக்கம், நம்ம இப்போ gulabjamun எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இது வந்து gulabjamun மிக்ஸு கடையில் வாங்கினது. நான் எப்போவுமே எம்டிஆர் தான் வாங்குவேன். வேறு பிராண்டு எனக்கு சரியாக வராது. நான் எம்டிஆர் தான் வாங்குவேன். இது ரெண்டு பேக்கெட்டு முந்நூறு கிராம், நூற்றி அறுபது கிராம் ஒரு பேக்கெட். ரெண்டு பேக்கெட்டுக்கு ஒரு கிலோ சுகரு, முந்நூறு கிராமுக்கு ஒரு கிலோ ஜீனி எடுத்திருக்கேன். கையில் தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக நெய், சர்க்கரை பாகுக்கு ஏலக்காய். இதுதான் தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சர்க்கரை பாகுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து gulabjamun நல்லா ஊறி வரணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். அதில் இந்த ஒரு கிலோ ஜீனியும் போட்டுடலாம் நம்ம இதில். அதே அளவு தண்ணி, நம்மளுக்கு தண்ணி வந்து ஒரு லிட்ரு, ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்ரு கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா, இது வந்து இதுக்கு கம்பி பதம் அதெல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு பாகு சூடாக இருக்கும்போதே இது பக்கத்தில் இது gulabjamun இருக்கு இல்லையா, அதை பொரித்து பொரித்து அதில் போட்டுறணும். எடுத்து வச்சுட்டு போட்டால் அந்தளவுக்கு ஊறாது. நான் அது பொரித்து போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம மாவு பிசைகிறத பார்ப்போம். மாவு அப்படியே எடுத்துக்கலாம். இதில் நான் எப்போவுமே வந்து எல்லா மாவும் போட மாட்டேன், கொஞ்சம் மாவு கையில் வச்சுக்குவேன். ஏன்னா இது வந்து சில டைம் தண்ணி கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா நம்மளுக்கு மறுபடியும் போட்டு பிசைகிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன் எப்போவுமே. அப்படி வேணும்னா மறுபடியும் நம்ம போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையலாம். நம்ம ரொம்ப டக்குன்னு ஊற்றிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, சாஃப்டாக தான் பிசையணும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சாதான் உள்ளே gulabjamun மேலே நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளே கட்டியாயிடும். அப்படியே நிறைய பேர் சொல்லுவாங்க உள்ளே வேகலை வேகலைன்னு. வேகாததுக்கு காரணம் இல்லை, அதை அழுத்தி பிசைகிறதும் அழுத்தி உருட்டுறதும் தான் காரணம். அப்படியே பொறுமையாக அப்படியே தான் பிசையணும், நம்ம அழுத்தியே பிசையக்கூடாது. இந்த மாதிரி பிசையும் போது தண்ணி உள்ளே இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது. அழுத்தி பிசைஞ்சால் தண்ணி இருக்கிறது தெரியும். நம்ம இந்த மாதிரி பிசையும் போது தண்ணி உள்ளே இருக்கிறது தெரியாமல் திடீர்னு தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாயிரும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை அப்படியே போ டக்குன்னு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இதாகிடும். அதனால் பாருங்கள், இப்படியே தான் பிசையணும். எனக்கு பிசையும் போது தண்ணி உள்ளே நிறைய இருக்கிறது ஃபீல் ஆகுது. நீங்கள் அதனால் பிசையும் போது அப்படியே பார்த்து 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 பிசையணும். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான் இது வரைக்கும்.
இந்த எடுத்து வச்ச மீதி மாவும் போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு வரணும் அது. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் எடுத்து தடவிட்டு இந்த அளவு நெய் போட்டிருக்கோம். இதை அப்படியே தடவிட்டு அப்படியே பிடிச்சோன்னா நல்லா வந்துடும். இதை அழுத்தியே பிசையக்கூடாது, அப்படியே ஜென்டிலாக தான் பிசையணும். ரொம்ப அழுத்தினாலும் அந்த இது கிடைக்காது, சாஃப்ட்னஸ் வராது. அப்படியே லேசாக தான் பிசையணும். பாருங்கள், இப்படி சுத்தமாக எல்லாத்தையும் உருட்டி திரட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கையில் வந்து நெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதை நான் இந்த அளவு தான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். இதுவே கரெக்டாக நல்லா ஒரு பெருசாக வரும். ஜென்டிலாக தான் உருட்டணும், ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கேப் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். இந்த அளவு உருட்டி நம்ம அப்படியே எடுத்து எடுத்து வச்சிடலாம். பொறுமையாக தான் உருட்டணும். ரொம்ப அழுத்தி உருட்டணுன்னா உள்ளே அழுத்தமாக போயிடும், மேலே நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி பண்ணிங்கனாலே நல்லா ரவுண்டு வந்துடும். பாருங்கள், இதை எடுத்து இப்படி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்னதாக உருட்டி வச்சுட்டேன். இதில் ஒரு அறுபது, இதில் ஒரு நாற்பத்தஞ்சு இருக்குது. ரெண்டு சேர்த்து நூற்றி அஞ்சு வருது. இதை நம்ம வந்து இப்போ எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்து பாகில் போடுவோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பாகு வச்சுட்ருக்கோம். நம்ம பாகு வந்து ரெடி ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இதில் வந்து நம்ம கம்பி பதம் அந்த பதம்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சுகர் கரையணும். அது கரைஞ்சி ஒரு டோட்டலாகவே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுதானா போதும். இதில் நம்ம ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் போடலாம். எங்கள் அப்பா வந்து இது வெண்ணிலா எசன்ஸ் போடுவாங்க. நான் வந்து இங்கே யாருக்கும் பிடிக்கல, அதனால் ஏலக்காய் மட்டும் போட்டுக்குவேன் நான். இப்போ வந்து இந்த ஏலக்காய் தூளை வந்து நம்ம இந்த பாகில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும் எண்ணெயை. இந்த மீதி இருக்குல்ல நெய், ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டோம். மீதி வந்து இதில் விட்டுட்டோம்னா நல்லா நெய்யில் பொரிச்ச மாதிரியே வாசமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதிக்குது பாருங்கள். இது பாகு பதம்லாம் இல்லை, ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறோம். இந்த அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். மொத்தத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், அதுக்கு மேலே வைக்க தேவையில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம பொரித்து இதில் போட்டுடலாம். நல்லா பாயில் ஆகுது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம அடுத்து இப்போ ப gulabjamun பொரித்து இதில் போட்டுடலாம். நம்ம இந்த மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கடகடான்னு ஒன்று ஒன்றா போட்டுடணும். பாருங்கள், இந்த செட் அப்படியே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஜீராவும் சூடாக தான் இருக்குது, அதில் எடுத்து போட்டுடணும். ஃபஸ்ட்டு போட்டது பாருங்கள், அப்படியே ஊறி அப்படியே ஜீராவில் போட்டுட்டோம் பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். லாஸ்ட் இது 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 பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டது பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே இதை பெருசாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக வந்துடும். இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், அதுக்குள்ளேயே நல்லா பெருசாகிடும். அதனால தான் அந்த அளவுக்கு தான் நான் போடுவேன். சின்ன சின்னதாக தான். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு நினச்சிருப்பீங்க. அது வந்து கரெக்டாக ஊறுச்சுன்னா இந்த அளவுக்கு பெருசாகிடும். இப்போயே பாருங்கள், நல்லா பெருசாக ஊறிடும். ஏன்னா சூடு ஆறினோன்னே இன்னும் சூப்பராக இருக்கும். சூடாகவும் சாப்பிட்லாம். நான் ஒன்று எடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒன்று எடுக்கும்போதே ஒன்று கட் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த இடத்துல. நல்லாயிருக்கும் இது. இதுவே எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள்.
இதில் ஒரு பத்து எடுத்து ராகுலுக்கு வச்சுருவேன் நான். ராகுலில் நான் ராகுல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, மீதியே ஜீராவில் போட்டுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல இதாக இருக்குது. கரண்டிலே எடுக்க முடியல, அதான் ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஈரம் இல்லாத கரண்டி மட்டும் பயன்படுத்துங்க. இந்த gulabjamun முடிஞ்சிருச்சு. இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள். உள்ளேயும் வெந்துருச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இதாக இருக்குது பாருங்கள்.